அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஒரு பரக்கத் வாய்ந்த ரஜபு மாதத்தில் இருக்கோம். இன்னும் புனிதமான மெஹராஜுடைய இரவை எதிர்பார்த்தவங்களாக நம்ம காத்துட்ருக்கோம். இன்னும் சில தினங்கள் தான் இருக்குது. அதற்கு முன்பாக நம்ம செய்து முடிக்க வேண்டிய மிக முக்கியமான அமல்களை இன்ஷா அல்லாஹ் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதில் பிறை 22, 23, 24 நம்ம எல்லோருமே அவசியம் ஓதி முடிக்க வேண்டிய மிகச்சிறப்பான அமலை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். உங்களோட ஆசைகளை விருப்பம் வைத்தாலும் சரி, அல்லது செல்வத்தால் இந்த வருடம் முழுவதும் அல்லாஹ் உங்களை நிரப்பணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, கட்டாயம் இந்த அமல் உங்களுக்கு போதுமானது. இது ஆலிம்களுடைய நம்பிக்கையான ஒரு அமல் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டுமல்ல, இந்த வார்த்தையை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா நிச்சயம் அல்லாஹ் தஆலா அவனுடைய கருணையை கொண்டு நீங்கள் விரும்புகிற விஷயத்தை உங்களுக்கு கொடுத்தே தீருவான். ஏன்னா இது அப்படிப்பட்ட மகத்தான ஒரு பரக்கத்தான ஒரு வார்த்தை. இந்த வார்த்தையை சொல்லி அல்லாஹ் உங்களை ஏமாற்றவே மாட்டான். இந்த வார்த்தையை சொன்னீங்க அப்படின்னா உங்களோட கையை வெறும் கையாக அல்லாஹ் தட்டவே மாட்டான். ஏந்திய கைகள் இறங்குவதற்கு முன்பாக அல்லாஹ் உங்களுக்கு பதில் தருவான். ஏன்னா இதில் அப்படிப்பட்ட ஒரு பொக்கிஷமான ஒரு வார்த்தை இருக்குது. நம்ம சொல்ல போகிறது வெறும் மூணே மூணு வார்த்தை தான். அந்த 3 வார்த்தை இந்த வருடத்தில் உங்களை வெற்றியாளராக மாற்றக்கூடியது, உங்களோட துவா ஒவ்வொன்றையும் அங்கீகரித்து கொடுக்கக்கூடியது, உங்களை செல்வத்தால் நிரப்பக்கூடியது. இதை விட நமக்கு வேற என்ன வேணும்? இன்ஷா அல்லாஹ் பிறை 22, அதாவது இன்றைக்கு, நாளைக்கு, அடுத்த நாள் 3 நாள் நீங்கள் ஒரு நேரத்தை தேர்ந்தெடுங்க. மக்ரீபுக்கு பிறகுலேருந்து நீங்கள் தூங்குற வரைக்குமா இருந்துச்சு அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப சிறந்த நேரம். இன்னும் தனிமையில் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த நேரத்தில் நான் ஓதுனேன் அப்படின்னா நான் மனதார ஓதுவேன், என்னுடைய மனம் ஒரு நிலையில் இருக்கும், யாரும் என்கிட்ட தொந்தரவுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு ரிலீஃபான ஒரு நேரத்தை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி தொடர்ந்து 3 நாள் அதே நேரத்தில் நீங்கள் இந்த அமலை நீங்கள் செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு திக்கரை உச்சரிக்கிறதுக்கு நமக்கு எண்ணிக்கை கணக்கு கிடையாது, ஆனால் நிமிடங்கள் கணக்கு இருக்குது. அது எப்படி, என்ன திக்ரு அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்க்கலாம். அது என்ன வார்த்தை அப்படின்னா, யா ஃபத்தாஹு யா முஹம்மது யா கனியு, வெற்றியாளனே, முஹம்மதே, தன்னிறைவு பெற்றவனே, அதாவது தேவைகள் அற்றவனே. இந்த 3 வார்த்தையை தான் நீங்கள் தஸ்பீஹ் செய்ய போகிறீங்க. எப்படின்னா, 2 கைகளையும் ஏந்தி அரை மணி நேரத்திற்கு அதே கையில் நீங்கள் தஸ்பீஹ் மணியை வச்சுக்கோங்க. அரை மணி நேரத்திற்கு நீங்கள் டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. 7லேருந்து 7:30, 7:30லேருந்து 8 மணி வரை, இந்த மாதிரி டைம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு எண்ணிக்கை கணக்கு இல்லாமல் யா ஃபத்தாஹு யா முஹம்மது யா கனியு அப்படின்னு நீங்கள் தஸ்பீஹ் செய்யுங்க. இறுதியாக நீங்கள் உங்களுடைய 2 கைகளையும் ஏந்தி என்னுடைய கைகளை எனக்கு நிரப்பி கொடு யா அல்லாஹ், என்னுடைய விருப்பங்களை கொண்டு எனக்கு நிரப்பி கொடு, எனக்கு தேவைப்படக்கூடிய செல்வத்தை கொண்டு எனக்கு நிரப்பி கொடு யா அல்லாஹ் அப்படின்னு நீங்கள் கைகளை ஏந்தி நீங்கள் கேளுங்க. கட்டாயம் உங்களுடைய அந்த கைகள் நிரம்ப அல்லாஹ் உங்களை பரக்கத்தாலும் ரஹ்மத்தாலும் நிரப்புவான் இன்ஷா அல்லாஹ். இது ஆலிம்களுடைய நம்பிக்கையான ஒரு அமல் அப்படின்னு சொல்லப்படுது. எனவே இதை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. முடிஞ்ச அளவு இதை பதிவை பார்க்கக்கூடிய எல்லா மக்களுமே நிறைய நபர்களுக்கு ஷேர் பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ். இந்த 3 நாள் எல்லா மக்களும் ஒரு நேரத்தை ஃபிக்ஸ் பண்ணி இந்த 3 வார்த்தையை உச்சரிக்கட்டும். இந்த வருடம் முழுவதும் தேவையானதை பெற்றுக்கொள்ளட்டும் இன்ஷா அல்லாஹ். அவங்களுக்கு ஒரு நலவு நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதில் நமக்கும் ஒரு கூலி அல்லாஹ் தருவான். மேலும் இந்த ஒரு அமலை சாதாரணமாக நினைக்காதீங்க. இந்த அமலை செய்யக்கூடியவங்களுக்கு வெறும் 5 நிமிடத்திலேயே லட்சக்கணக்கான ரூபாய் பணம் பரிசாக கிடைத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் பெரிய நடக்கவே நடக்காதுன்னு ஊரெல்லாம் சொன்ன ஒரு விஷயத்தை கூட அல்லாஹ் நடத்தி தந்தான் அப்படின்னு சொல்லப்படுது. எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இந்த அமலை ரொம்ப நம்பிக்கையாக செய்யுங்க. இந்த ரஜபு மாதத்தின் பரக்கத் கொண்டு எல்லா தேவைகளையுமே அல்லாஹ் கபூலாக்கி தருவான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே பிடிச்சிருந்தது அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். மேலும் ஒவ்வொரு வீடுகள்லையும் இருக்க வேண்டிய பொக்கிஷம் நம்முடைய கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் கிதாப் மற்றும் தௌபா கிதாப் வேணும் அப்படின்னாலும் சரி, எங்களுக்கு அரபி ஓத தெரியாது, தமிழில் தான் எங்களுக்கு ஓத தெரியும், தமிழ் குரான் கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரெடியாக இருக்குது. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.